ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் டு ஆல். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட் ஓரளவுக்கு போச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் மண்ணு மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து மண்ணுக்கு கொஞ்சம் களிமண்ணை சேர்த்து ஒரு சின்ன உருவம் மாதிரி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு சரி நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுன்ற விஷயத்தை அப்படியே வச்சுக்கிட்டு அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும், அதாவது நியாயமாக மாற்றக்கூடிய விஷயங்களை மட்டும் அப்படியே சொல்லி சொல்லி நிறைய பேர் டப்பா வச்சாங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த ஜாம் பாட்டில் வந்து டப்பான்னு சௌந்தர்யா மேலே வந்து போடுறதுக்கு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் மாற்றினார். ஆனால் அதுக்கு முன்னாடி மஞ்சரி மேலே டம்மான்னு வந்து இந்த அம்மா ஜாக்லின் தூக்கி போட்டாங்க பாருங்க, சின்னதாக review லாம் கொடுத்தாங்க அப்படின்னு. யார் அந்த review கொடுத்ததுன்னு அவர் வந்து சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணுறது கேட்டார். மஞ்சரி உள்ள மாட்டிக்கிட்டாங்க. பட் மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஜாக்லின் சொன்னதுனால மஞ்சரி வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, ஏன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஜாக்லின் அங்கே எதுவுமே சொல்லாமல் நேற்று பேசுகிறாங்க பாருங்க. சரி ஓகே, இப்படி தான் போச்சு. இன்றைக்கி NOMINATION list வந்தாச்சு. மொத்தம் கிட்டத்தட்ட 10 பேர் வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வார வாரம் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் வருமா டபுள் எவிக்ஷன் வருமா நினச்சிட்டு இருந்தால இந்த வாட்டி கண்டிப்பாக வரும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா டம்மியாக நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இவங்க யோசிப்பாங்க, இதுக்கு மேலே இவங்களை வச்சு என்ன பண்ணுறது, கண்டென்ட் கொடுத்தா பரவாயில்ல, கண்டென்ட்டே இல்லாமல் என்ன பண்ணுறது சொல்லிட்டு கண்டிப்பாக 99% டபுள் எவிக்ஷன் இருக்குது வாய்ப்பு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ யார் யாரும் ஒருத்தராக பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம vj விஷால் வந்துட்டார். ஸோ vj விஷால் உங்களுக்கே தெரியும், இப்போதைக்கு டம்மியாக இருக்கிறதுல இவர் தான் கொஞ்சம் கில்லியாக இருக்கார். அதனால் அதை ஓட்டு வரதில்லை, ஏன்னா ஓட்டு கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்று வர வந்துட்டு ஃபஸ்ட்டு சேவ், இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமாக இல்லையா? ஏன்னா தேர்டு பிளேஸில் இருந்தார். ஃபஸ்ட்டில் வந்து முத்துக்குமரன் இருந்தார், ரெண்டாவது சௌந்தர்யா இருந்தாங்க, மூணாவது vj விஷால் இருந்தார். ஆனால் அவர் தூக்கி ஃபஸ்ட்டு சேவ்னு சொல்லிட்டாங்க. இனி என்னென்ன அக்கப்போர் பண்ண போகிற தெரியல. அவர் இந்த வாரம் நாமினேஷன்ஸில் வந்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரயான் செல்லக்குட்டி வந்திருக்காரு. ஸோ ரயான் உங்களுக்கே தெரியும், போன வாரம் என்னை கேட்டிங்கன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் ராஜாராணி டாஸ்கில் வந்துட்டு உண்மையிலே நல்லா பண்ணார். ஆனால் அவருக்கு வந்து பெருசாக வந்துட்டு அங்கீகாரம் விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட இருந்து கிடைச்சதா கேட்டிங்கன்னா சுத்தமாக கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி மக்கள்கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைக்குமான்றது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா ஓட்டிங்ஸ் நாமினேஷன் வந்தாப்புல, ஆனால் ஓட்டு இல்லாமல் ரொம்ப டவுனில் தான் இருந்தார். மேபி இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் லாஸ்ட்டாக போகிறாங்க. நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரியா அதுக்கப்புறம் வர்ஷினி, அந்த லிஸ்ட்டில் இவரு இருந்துருவாரோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. என்ன போது தெரியல. அடுத்தது நாமினேஷன்ஸ்குள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாக்லின். ஸோ ஜாக்லின் பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து 8வது வாரம் நினைக்கிறேன். ஸோ ஒரு மகத்தான ஒரு சாதனையை வந்து பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு 12 வாரமோ 13 வாரமோ சம்திங், அதுவும் பாவனி தான் நினைக்கிறேன் அந்த சாதனை பண்ணது. இவங்க அதை முறியடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்களா இல்லை இவங்களை முறியடிக்கிற உள்ளே இருக்கவங்க ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். ஆனால் இவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஓட்டு வரும். இந்த வாரம் இவங்க தான் டாப்பில் வருவாங்க ஓட்டிங்ஸில் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்தது உள்ளே வந்திருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. ஸோ அன்ஷிதாக்கு இந்த வாரம் வந்துட்டு சர்ப்ரைஸ், செம்ம சர்ப்ரைஸ்லாம் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லிட்டு நேற்றே வந்து அந்த சீட்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த கிளியை அந்த அதான் அங்கே இருந்த சிட்டுக்கு கிளி எல்லாமே அந்த சீட்டை எடுக்கும்போதே ஒரு சீட்டில் வந்துட்டு உள்ளே வந்து இனிமேல் சிங்கிளாக தான் இருக்குன்ற மாதிரி, இன்னொன்று வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குன்னு சொன்னாங்கல்ல. ஸோ மிட் வீக்கில், அதாவது இந்த வாரத்தில் அந்த சாச்சனா திடீர்னு எப்படி சந்துக்குள்ளே வந்தாங்களோ அந்த சந்துக்குள்ளே எப்படி ராணாவால் வர முடியும் சார்? யாருனோ அஜய்யோ, இதுலேயே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ வரப்போகிறாரு ஜல்ராஸ், வெயிட் பண்ணுங்கள். அதனால தான் ஒரு வேளை வந்து இந்த பாய்ஸ் கான்செப்டில் தூக்கிட்டாங்களோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே யார் வந்திருக்காங்கன்னா நம்மளுடைய அதாவது பிரச்சார பீரங்கி, இந்த பிக் பாஸ் 18 தூண், இந்த பிக் பாஸ் 8 இவரால் தான் இயங்குது அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. நம்ம ரஞ்சித் சார் உள்ள வந்திருக்காரு. ஏங்க ரஞ்சித் சாரு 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 சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அப்படி தான் இருக்குது. சரி, இருந்தாலும் வயசுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்துக்கலாமே அப்படின்ட்டு தான். ஏன்னா அந்த ஒரு அன்பு பண்புன்னு சொல்லிட்டு ஒன்று, அது பெண்கள் கொடுக்குற விஷயங்கள், அது கொஞ்சம் நம்மளுக்கு டச்சபிளாக இருந்ததுனால சாரு சாருன்னு வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பார்த்தாரு பார்த்தீங்களா, நேற்று ஜெஃப்ரி வந்துட்டு இந்த கால்வலிக்கு தன்னோட நியாயத்துக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. சாச்சனாக்கு இவர் வந்துட்டு சாரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பூகம்பத்தை கிளப்பி விட்டு சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்த மாதிரி நேற்று எல்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்க. இவருக்கு வந்துட்டு அதிகப்படியாக அந்த மைல்கோல் வர கொடுத்தாங்க. வந்ததுலேருந்தே ஒன்றுமே இல்லை சார். அந்த 3 டிவி ஒன்று பண்ணாங்க பாருங்க, அந்த கிங்ஸ் டிவி குயின்ஸ் டிவி, அதோட காலி சாரி அப்படின்ட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதோட இந்த வாரத்தோட காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. அடுத்தது இன்னொருத்தர், அதாவது டெரராக மூஞ்சி வச்சுட்டு டம்மியாக ஊரை ஏமாற்றிட்டு இருக்காரு, சத்யா உள்ளே வந்துட்டார். ஸோ சத்யாவுக்கு வந்து இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு ஆப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் அப்படி கலாய்க்கிறாரு, கொஞ்சம் கூட அந்த சூடு சொல்கிற சொல்லுவாங்க பற்றி அந்த மாதிரி எதுவுமே தெரில அவர்கிட்ட. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்ப்பா எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, நீங்கள் வந்து அப்படியே டெரர் லுக்கு மாதிரி அந்த இதில் வந்து கேப்டன்ஷிப்லாம் ஏதாவது பண்ணுவீங்க நம்ம எதிர்பார்த்தேன். நேற்று வந்து 2 நாளும் கலாய்க்கிறாரு. இப்போ கூட ஒன்றும் தோணல உனக்கு. ஐயா ஆமாம் சார், சிரிக்கிறார், கை தட்டுறாரு, சூப்பர்யா, செமையா, இந்த பிக் பாஸ் 8 வேற லெவல்யா. நீ ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒருத்தர்கிட்ட வந்துட்டு சீசர் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டால் சோத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு, மெனுவை பற்றி. வாழைக்காய் கூட்டு சார், அட்டா, அதுலேயும் இந்த என்னது வாழைக்காய் மகுட்டு பகுட்டு எது எதுவுமே சொல்கிறாரு. ஏப்பா இப்போ இங்கே உள்ளே வந்தது சோறு தின்றதுக்கு தானா, எதுவும் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு இல்லையா? அதனால தான் அன்றைக்கி பயந்து போய் அவங்களோட மனைவி கிட்ட கேட்டார் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள், ஏதாவது இன்புட் கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை, நான் எதுவும் கொடுத்து அவருக்கு கெடுக்க விரும்பவே இல்லை, அவரே வந்துட்டு பண்ணட்டும்னு அவங்களே இன்புட் கொடுத்துருக்கலாம் முடியும். ஏன்னா அவங்களாவது ஏதாவது ஒன்று பண்ணாங்க, ஏதாவது உண்டை கலப்ப வேலை ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இவர் பண்ணுறாரு பாருங்க, சோறு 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 சோறுன்னு. ஏன்னா இப்போ ஏன் நீங்கள் சிவகுமாரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னா, சிவகுமார் உள்ள வந்திருக்கார். எனக்கு தெரிஞ்ச அவருக்கு இன்றைக்கி பாயாசம் இருக்குது. ஏன்னா இந்த வாரம் பாயாசம் இருக்குது. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா இருக்கலே ரொம்ப லீஸ்ட் ஓட்டு வாங்கின ஒரு ஆள் நம்ம சிவகுமார் தான். அந்த NOMINATION ஃப்ரீ மட்டும் இல்லாமல் போயிருந்தால் இவர் காலி. அடுத்தது உள்ளே வந்திருக்கிற யார் பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி, இன்னொரு செல்லக்குட்டி. இவங்க ரொம்ப நாளாக போகணும் போகணுன்னு எல்லாரும் ஆசைப்பட்ட ஒரு செல்லக்குட்டி. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 வாரமாக உள்ளே வரவே இல்லை. ஒரு மாய மந்திரம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. திடீர்னு பார்த்தா சூப்பராக வைல்ட் கார்டு என்ட்ரியில் ரயான் வந்து ஒரு விஷயத்த பண்ணார். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பூச்சி உள்ளே போட்டாங்க. ஓ, இப்படி தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஒரு நாள் கூட நம்ம RJ ஆனந்தி தெரியாமல் இவர்கிட்ட வளரிருப்பாங்க. யார், நம்ம ரஞ்சித் சார்கிட்ட.
நான் எப்படி வரவே இல்லைன்னு தெரிலங்க, நான் நாமினேஷன்ஸ்க்குள்ள வந்தால் தானே நான் விளையாடுற கேம் நல்லா இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சும்மா சொல்லிட்டோங்க. அப்போ தான் அவர் ஷாக்காரு, ஓ அப்போ நீ நாமினேஷன்ஸ்குள்ளே இன்னும் வரவே இல்லையா அந்த அப்படின்றாங்க. அப்போ தான் எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க. இவர் போய் ஏதாவது சொல்லியிருப்பாருன்னு தெரியல. ஆனால் எது எப்படியோ வார வாரம் வந்துடுறாங்க. ஸோ இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு RJ ஆனந்தி போகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா RJ ஆனந்திக்கும் ஓட்டு வர்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. அப்புறமா நம்ம அம்மா வந்திருக்காங்க, சாச்சம்மா தேவி. நீங்கள் என்ன முடிஞ்சால் என்னை தொட்டு பார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு என்னம்மா தில்லா நிற்கிறாங்க தெரியுமா? சாச்சனா உள்ளே வந்திருக்காங்க. இந்த வாரம் வந்துட்டு கஷ்டம்தான். அதே மாதிரி ஒரு இது வேறு வந்திருக்கு. நம்ம இந்த ஒருத்தர் வந்து ஒரு பேர் நல்ல பேர் ரஞ்சித், செய்தி வாசிப்பாளர், அவர் ஒன்று போட்டிருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு, ஏழை பொண்ணு, அவங்க ஃபேமிலியும் கஷ்டப்படுற பொண்ணுன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்துட்டு நிறுத்திட்டு வர்ஷினியை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா வர்ஷினி நல்லா வந்து வெல்வெஸ்டு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் சாச்சனான்னு மென்ஷன் பண்ணல, ஏழை பொண்ணுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம இந்த bigboss வீட்டுக்குள்ளே ஏழை பொண்ணு யார், ஏழை பையன் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது சாச்சனாக்காகவே நடக்கப்பட்ட விஷயம். ஏன்னா ஓட்டிங்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் ரொம்ப கம்மி. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஆனால் எதுவுமே பண்ணாமல் வர்ஷினியை வச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் ஜாலியாக போனாங்க வர்ஷினி, அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்தது உள்ளே வந்தது யார் பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்வாதிகாரி மஞ்சரி உள்ளே வந்திருக்காங்க. மஞ்சரி நாராயணனுக்கும் ஊஹூ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சரி நாராயணன் ஒரு வாட்டி வந்தப்போ சுத்தமாக அவங்களுக்கு ஓட்டே வரலன்னு நினைக்கிறேன். என்ன ஆக போதோ பாவம். ஆனால் டெரரான ஆள் வந்ததுலேருந்து ஏதோ ஒரு ஃபயரை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கெட்ட விஷயங்களும் இருக்குது, கொஞ்சம் நல்ல விஷயங்களும் இருக்குது. முதல் ஸ்டார்டிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு வன்ம மோடில் வந்துட்டு மாட்டிட்டு முழிக்கிறாங்க. அதே மாதிரி போல்டாக வந்து தமிழில் பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படி தான் ஃபஸ்ட் வாரம் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் என்னதான் இருந்தாலும் தத்தக்கு புத்தக்கு தத்தக்கு புத்தக்குன்னு போயிட்டுருக்கு. காரணம் தமிழ் கிடையாது, உள்ளுக்குள்ளே இருக்கிற வன்மங்கள். அதுவும் இல்லாமல் பயம் வந்துருச்சு, நம்ம ஏதோ ஒரு தவறான பாதைக்கு போகிறோன்றது தெரியுது. ஆனால் அந்த தவறான பாதையை வந்து கரெக்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்றாங்க. அடுத்தது யார் வந்திருக்காங்க எல்லாரும் சொல்லிட்டேனே. இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் வந்துட்டாங்க. யார் யாருன்னா விஜய் விஷாலு, அப்புறம் சாக்லின்னு, அதுக்கப்புறம் அனுசிதா, அதுக்கப்புறம் ரஞ்சித் சாரு, சத்யா, அதுக்கப்புறம் சிவகுமார், அப்புறம் ரியானு, அப்புறம் RJ ஆனந்தி, அப்புறம் சாக்கம்மா, சாச்சம்மா, அதுக்கப்புறம் நம்மளுடைய மஞ்சரி. இவங்க எல்லாரும் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த 10 பேரில் யார் வெளியே போக போகிறான்னு தெரியல. ஸோ நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க, இந்த 10 பேரில் யார் போகணும்னு. என்னை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக டபுள் விஷயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு இல்லை, அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது. அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் டபுள் எவிக்ஷன் இல்லைன்னா ட்ரிபிள் எவிக்ஷன் கூட வச்சா கூட சந்தோஷமாக இருக்குன்றது என்னோட கருத்து. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் தட்டி விடுங்க. இந்த மாதிரி நிறைய விதமான சூப்பரான சூடான அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய்.